மத்தியானம் எக்ஸாம்.
மகளிருக்கு மட்டும் அந்த ஃப்ரீங்கிறனால தான் நீங்க பஸ் விடுறது இல்லைங்களா? நான் என்ன கேக்குறேன்னா அந்த அதனாலங்களா?
ஒரு நாளைக்கு வந்து திருப்பூர் போயிட்டு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் சீட்டு ரெண்டாயிரம் சீட்டு லேடிஸ் ஃப்ரீ போயிட்டு தான் இருக்காங்க.
டிக்கெட் கூட வாங்கிக்கலாங்க சார். சார் எவ்வளோ ஃப்ரீயே வேண்டாங்க நம்மளுக்கு, டிக்கெட் வாங்கிக்கலாம்.
மகளிர் பஸ் வந்து முதல்ல கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
பண்ணிட்டு
டிக்கெட் வாங்கிக்கோங்க.
நம்ம வீட்டுல இருக்கிறாங்க.
ஃப்ரீயே வேண்டாங்க நம்மளுக்கு, காசு கூட வாங்கிக்கோங்க. வர்றது இல்லைங்க சார்.
தனியார் ஸ்கூல்னா பணம் கட்டலாம்
நடந்து வர டிஸ்டன்ஸ் போய் பாருங்க சார். நீங்க நைட் எத்தனை மணிக்கு தனியா வர்றாங்கன்னு பாருங்க.
வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
இப்ப மத்தியானம் எக்ஸாம் நடக்குதுங்க சார். மத்தியானம் இங்க பாருங்க, மத்தியானம் எக்ஸாம் நடக்குது. எட்டு மணிக்கே குழந்தைங்க இங்க இருந்து ஓட வேண்டியதா இருக்குதுங்க சார். தெரியுங்களா? ஏன்னா ஸ்கூல்ல வந்து கிரவுண்ட்ல சொல்றாங்க, நீங்க எக்ஸாம் இல்லாதவங்க வந்து குழந்தைகளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வெளியே இருங்கன்னு சொல்றாங்க. இந்த குழந்தைங்க போய் கடை கடையா உட்காந்துருக்காங்க. அதனால என்ன சொல்றாங்க தெரியுங்களா? உங்க பிள்ளை கடை கடையா சுத்துதுங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு தே- தேவையில்லாத பேருங்க. இப்ப சாயந்தரம் வர்றாங்க, ஆம்னில வர்றாங்க, ஃபாலோ பண்றாங்க, அட்ரஸ் கேக்குறாங்கங்கிறாங்க, ஒரு மாதிரி கிண்டல் பண்றாங்கங்கிறாங்க. குழந்தை காணாம போயிட்டா பொறுப்பேற்றுக்கீங்களா?
தனியார் ஸ்கூல்னா இந்த மாதிரி பஸ் வந்துருங்க, அது கூட
நாங்க வீட்டுக்கு வரக்குள்ள வயிற்று நெருப்பு எங்க ஹார்ட் அட்டாக் வந்துர மாட்டேங்குது சார். உண்மையாலுமே அந்த மாதிரி நிலைமையில இருக்க வேண்டியதா இருக்குதுங்க.
ஹெச்எம் சார் கிட்ட பேசுங்க, கணக்கு வழக்கு இல்லைன்னாங்க. இந்த பஸ் வந்து வர முடியலனாலும் பரவாயில்லைங்க, ஹெச்எம் சார் கிட்ட பேசுங்க. தனியா ஸ்கூல் மட்டும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நல்லூர்பாளையம் பகுதியில் பி ஒன் என்ற அரசு பேருந்தை மாணவ மாணவிகளுடன் பொதுமக்கள் மறியல் செய்து சிறைபிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தினசரி காலை முதல் மாலை வரை ஐந்து முறை பல்லடத்திலிருந்து திருப்பூர் செல்லும் கணபதிபாளையம் வழியாக அரசு பேருந்து பி ஒன் என்ற பேருந்து இப்பகுதியில் இயங்கி வருகிறது. இதனை நம்பி இப்பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் காலை மற்றும் மாலை இருவேளையும் பள்ளிக்கு சென்று வருவது வாடிக்கை. இந்நிலையில் முறையே பேருந்து வருவதில்லை என்றும் இன்று காலை எட்டு முப்பதுக்கு வரவேண்டிய அரசு பேருந்து ஒன்பதேகால் மணிக்கு வந்ததாகவும் இதனால் பள்ளிக்கு எக்ஸாமிற்கு செல்ல முடியவில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்த மாணவ மாணவிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வந்த அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து முறையே இனி அரசு பேருந்து இப்பகுதிக்கு வருகை தரும் என்று தெரிவித்ததைத் தொடர்ந்து மூன்று மணி நேரம் தாமதமாக பள்ளிக்கு சென்றனர் மாணவ மாணவிகள் அதே அரசு பேருந்தில். முன்னதாக போக்குவரத்து டிப்போ மேலாளர் செந்திலிடம் அவர் கொடுத்த வாக்குறுதியை ஏற்க மறுத்து வீடியோவில் தெரிவிக்கும்படி ஆதாரப்பூர்வமாக பெற்றுக்கொண்டனர்.
என்ன முடிவு சொல்லு?
அதாவது இப்போ இந்த ரூ ஊருக்குள்ள எந்தெந்த நடம் வந்துட்டு இருந்துச்சோ அது இப்போ இந்த வண்டி வர்றது இல்லைன்னு சொல்லி சொல்லி கம்ப்ளைண்ட் சொன்னீங்க. இந்த வண்டி கட்டாயம் இனிமேல் வந்து போவாங்க. காலையில போக வர இருக்குங்க, ஈவினிங் போக வர இருக்குங்க. இது போக நடுவில் ஒரு வண்டி ஓட்டிட்டு இருந்தா சொன்னீங்க, கொரோனாக்கு அப்புறம் ஓட்டுறதுன்னு சொல்லி சொல்றீங்க. சரிங்களா? அந்த வண்டி எந்த வண்டி வந்துச்சுன்னு பார்த்துட்டு அது ஓட்டுறதுக்கு உண்டான நடவடிக்கை ஏதாவது ஸ்டெப் எடுத்துறேங்க.
சரிங்க.
சரிங்களா? வண்டி உங்களுக்கு வந்து வித்தின் வீக்ல வந்து வண்டி ஓட்டி கொடுக்க ரெடி சரிங்களா?
சரி, சரி, ரைட்,
இந்த வண்டி கட்டாயம் மாலையில ஈவினிங் ரெண்டு நேரம் வந்துட்டு போயிருங்க.
ரெண்டு நேரம் இல்லைங்க, ரெகுலரா வந்து காலையில வந்து எட்டு மணிக்கு இரு, இரு, ஒரு நிமிஷம். காலையில வந்து எட்டரை மணிக்கு வந்ததுங்க. அதே மாதிரி தாங்க ம- பத்தரை மணிக்கு இப்படி வந்ததுங்க. மறுபடியும் மறுபடியும் ஒரு மணிக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியும், எல்லாமே இவர் தெரியும். இவரு ஆரம்பத்துல அவர் வந்து சின்ன பையன்ல அவர்.
நான் என்ன காரணத்தினால என்ன காரணத்தினால கரெக்டாக உங்களால் ஓட்ட முடியல?
இல்ல, கரெக்டா ஒன்னா இன்னைக்கு வந்து கண்டக்டர் திடீர்னு வரலீங்க. அப்புறம் மறுபடியும் வண்டி ஊருக்குள்ள வண்டி போகணும்னு சொல்லி ஒரு கண்டக்டர்
இன்னைக்குன்னு இல்லைங்க.
இல்லை, இந்த ஃப்ரீ பஸ்ஸுங்க ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ்ஸுங்கிறனால நீங்கள் டைமிங் ஓட்டுறது இல்லையா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. திடீர்னு கண்டக்டர் இன்னைக்கு ஒருத்தர் வரல. பிரான்ச்ல கடைசி வண்டியா போகணும். இந்த வண்டி ஏழரை மணிக்கு தான் எடுப்பாங்க. ஏழரை மணிக்கு தான் எடுப்பாங்க. அப்படிங்கும்போது கண்டக்டர் வரும்போது ஒரு கண்டக்டர் அரேஞ்ச் பண்ணி வண்டி அனுப்புறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதனால இன்னைக்கு டிலே ஆச்சு. நீங்க ரெகுலரா வர்றீங்களாங்க, வர்றது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்து.
சரி, இப்போ இந்த குழந்தைங்க வந்து அதனால தான் ஸ்கூலுக்கு போக முடியல, எக்ஸாம் போக முடியலன்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. இப்போ இவங்க இதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள் இப்போ? அங்கே ஸ்கூலுக்கு
இல்ல, அதான் நான் ரெகுலரா பஸ் ஓட்டக்கு முடிவு பண்ணிடுறேங்க.
படிக்க வைக்கலாமா வேணாங்களா?
அது உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.